வணக்கம். ஆம்ஹோல் வளைவு எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது இடுப்பு மேலே நம்ம கை வச்சபடி எடுக்கும்போது பாருங்கள், நம்ம ஷோல்டரில் ஒரு விரல் அடியில் விட்டு எடுங்க, அப்போ தான் கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். 14.5 இன்ச் வருது. அதே போல் கையை கீழே இறக்கி எடுத்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் உங்களுக்கு 14.5 டைட்டாக இருக்குது. அப்போ 15 தான் நமக்கு கரெக்டாக இருக்குது. அதே போல் விரலை நம்ம உள்ளே இருக்கிற மாதிரி லூஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ ஆஃப் இன்ச் வந்து உங்களுக்கு கை தூக்கி இடுப்பு மேலே வச்சு எடுக்கும்போது ஆஃப் இன்ச் வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். கையை கீழே இறக்கி எடுக்கும்போது உங்களுக்கு ஆஃப் இன்ச் அதிகமாக வரும். இது கஸ்டமர் வந்து டைட்டாக இருக்குங்க, இந்த மாதிரி கை இறக்கணுன்னு நம்ம பிடிச்ச அந்த 14 இன்ச்சு டைட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம வந்து ஆஃப் இன்ச்சு அதிகம் பண்ணி 15 வச்சுக்கிட்டோம். அப்பயுமே விரல் உள்ளே இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து வச்சுக்கணும். நான் ஒரு சில டைமில் கை இடுப்பில் வச்சு சொல்லி எடுப்பேன். அந்த மாதிரி எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் லூஸ் விட்டு எடுத்துப்பேங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாக பிரிக்கணும். 15 இன்ச்சை ரெண்டாக பிரிக்கும்போது 7.5 இன்ச்சு வரும். இதுதான் நம்ம கை ஹாம்கோலோட அந்த வளைவு பகுதியில் வர மாதிரி செக் பண்ணி வைக்கணும். அதாவது இந்த ஹாம்கோல் வளைவுக்கு 1.5 இன்ச்சு காமனாக வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம தையல் விடுற பகுதி வரைக்கும் கரெக்டாக செக் பண்ணுங்கள். டேப்பை இன்ச்சு பை இன்ச்சாக நவத்தாமல் அளந்துருங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அளவு 15 இன்ச்சில் 7.5 வரணும். 15 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம், அதில் பாதி 7.5. நமக்கு பின் சைடு வந்து 7.5 இன்ச்சு வந்துடும். அப்போ மொத்தமாக 15 இன்ச்சு நமக்கு ரெண்டு சைடும் சேர்த்து வந்துடணும். இதுதான் வந்து ஹாம்கோல் அந்த வளைவுக்கு கரெக்டாக வரக்கூடிய மெஷர்மெண்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் உடம்புல அளவெடுத்து ப்ளவுஸ் தைக்கும்போது ஹாம்கோல் ரவுண்டு இந்த கட்டத்துக்குள்ளே இந்த அளவுக்குள்ளே வர மாதிரி பார்த்துக்கோங்க. Thank you friends.